இறைவன் திருப்பெயரால். நான் உங்கள் அப்துல் மாலிக் பேசுகிறேன். இறைவனோட மாபெரும் கிருபையில் இந்த ரமலான் மாதத்துலேயும் ஒரு சிறப்பான சமுதாய சேவைகளையும் ஒரு சிறப்பான சமுதாய பணிகளையும் இறைவன் ஒரு செய்வதற்கான வாய்ப்பை வழங்கியிருக்கிறான் என்று சொன்னால் எல்லா புகழும் இறைவனுக்கு தான் என்று நாம் சொல்ல வேண்டும். எத்தனையோ லட்ச லட்சம் மக்கள்கள் வாழ்ந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. எத்தனையோ லட்ச லட்சம் மக்கள் பல நன்மைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சிறப்பான விஷயங்களெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில் அந்த லட்ச லட்சம் மக்களில் நம்மளையும் இறைவன் தேர்ந்தெடுத்து அந்த பரிமாணத்தை நமக்கு செய்யக்கூடிய பாக்கியத்தை, நற்காரியங்கள் செய்யக்கூடிய பாக்கியத்தை வழங்கியிருக்கிறான் என்று சொன்னால் அது எல்லா புகழும் மீண்டும் ஒரு முறை எல்லா புகழும் இறைவனுக்கு என்று கூறி, இன்று பள்ளிப்படை ஆட்டோ மக்கள் நற்பணி சங்கத்தின் சார்பாகவும் ஓட்டுநர் சேவைக்கரங்கள் ச சங்கத்தின் சார்பாகவும் இன்று அரியலூர் மாவட்டம் கங்கை கொண்ட சோழபுரத்தில் இரத்த தானத்துக்கான சிறப்பு சான்றிதழும், இரத்த தானம் சம்பந்தப்பட்ட நன்மைகளும், இரத்த தானம் கொடுப்பதால் ஏற்படும் நன்மைகளும், இரத்த தானத்தால் ஒரு உயிர் காக்கப்பட வேண்டும் என்ற ஒரு புரிதலும் வர வேண்டும் என்பதற்காக மிக சிறப்பான ஒரு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. நம்மளை வரவேற்று மகிழ்ச்சியாக அந்த சங்கத்தின் நிர்வாகிகள், நிறுவனர் மற்றும் அங்கு உள்ள உறுப்பினர்கள் அனைவரும் நம் பள்ளிப்படை ஆட்டோ மக்கள் நற்பணி சங்கத்தை மகிழ்ச்சியோடு வரவேற்று நம் காரியங்களிலே சிறந்த காரியமாக அன்னதானம் ஏழை எளிய மக்களுக்கு வழங்கிட்டு இருக்கிறதையும் மற்றும் முடிந்த அளவுக்கு நம்மளால் முடிந்த அளவுக்கு சக்திக்கு ஏற்ப இரத்த தானம் செய்து கொண்டிருப்பதையும் அவர்கள் நினைவு கூர்ந்து நம்மளை நம்மளுக்காக.